எய்ம்ஸ் வேலை வேகமா நடக்குதோ இல்லையோ, எய்ம்ஸை சுத்தி நம்ம நினைச்சு பார்க்க முடியாத வேகத்துல நிறைய வேலை நடந்து முடிஞ்சிருச்சு. இங்க பாருங்க, இது எய்ம்ஸ் சுற்றுச்சுவர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அடிக்கல் நாட்டி இப்பதான் அஞ்சு வருஷம் கழிச்சு வேலையவே கட்டுறதுக்கான வேலையவே அதிகாரப்பூர்வமா ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா எய்ம்ஸுக்கு எய்தாப்லையும் அது எய்ம்ஸ் இருக்கக்கூடிய அது இந்த பைபாஸ்ல, தோப்பூர் பைபாஸ்ல ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு எய்ம்ஸோட சுற்றுச்சுவர் போகுது. அந்த சுற்றுச்சுவருக்கு எய்தாப்புல இருக்கிற மொத்த இடமும் வித்து தீர்ந்து போச்சு. அதை சுத்தி அந்த மருத்துவமனை அமைய போற இடத்த சுத்தி இருக்கக்கூடிய எல்லா இடங்களும் வித்து தீர்ந்து போச்சு. ரியல் எஸ்டேட்காரங்கிட்ட நாங்க பேசினோம். அது எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு ஐ நெருக்கி ஒரு ஐநூறு ஏக்கர் நிலங்களை வித்திருப்போம் அப்படின்னு ஒரு தகவலை சொல்றாங்க. நமக்கு உண்மையிலே அதிர்ச்சி அளிக்குது. எய்ம்ஸே இருநூத்தி இருபத்தி ரெண்டு ஏக்கர் தான். ஒவ்வொரு பிளாட்டுக்காரங்களும் அறுபதுல இருந்து எழுபது ஏக்கர் வரைக்கும் வித்திருக்காங்க பாருங்க. இது என்னன்னா, இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வரப்போகுது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அறிவிச்ச அப்பவே இந்த பகுதியில இடங்களை வாங்கி குமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க real estate brokers, real estate கம்பெனிக்காரங்க. இதுல இந்த தொழில இந்த நிலத்துல இன்வெஸ்ட் பண்றவங்க எல்லாரும் நிலத்தை வாங்கி போட்டிருக்காங்க. அப்படி வாங்கி போட்ட நிலங்கள் எல்லாம் இந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள வித்துருச்சு. எப்படின்னு கேளுங்க. அவங்க வாங்கும்போது ஒரு அறுபதாயிரம் ரூபா எழுபதாயிரம் ரூபா மதிப்புல இடங்களை வாங்கியிருக்காங்க ஒரு சென்ட். இப்போ ஒரு சென்ட் வந்து இந்த இடத்துல எய்ம்ஸுக்கு எய்த்தாப்புல கூடிய இடத்துல பதினஞ்சுல இருந்து இருபது லட்ச ரூபாய்க்கு போகுது. ரோட்டு மேல இருக்கக்கூடிய ஒரு சென்ட். கொஞ்சம் உள்ள போகுதுன்னா அதுவே பத்துல இருந்து ஏழு எட்டு லட்சம் ரூபாய்க்கு வரைக்கும் நிலங்கள் போகுது ஒரு சென்ட். பெரும்பாலும் இந்த இந்த இடங்களை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வேலைக்கு வரப்போற போறதாக நம்பக்கூடிய அல்லது வரக்கூடிய டாக்டர்ஸ் வாங்கியிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இங்க இருக்கக்கூடிய டாக்டர்ஸ், வெளியில வேற வேற மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் வாங்கியிருக்காங்க. இப்பதான் வெளி மாநிலங்கள்ல இருந்து வட மாநிலங்கள்ல இருந்துங்கெல்லாம் வந்து நிலங்களை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்ற தகவலை சொல்றாங்க. பாருங்க, அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கின இடத்த இருபது லட்சம் ரூபாய்க்கு வரைக்கும் விற்கக்கூடியதற்கான சாத்தியத்தை எய்ம்ஸ் சுற்றுச்சுவரே உருவாக்கி இருக்குன்னா, எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னும் எவ்வளவு பெரிய சூழலை இங்க மாத்தும் அப்படிங்கிறது தெரியல. நாங்க எல்லா இடங்களையும் இங்க டிராவல் பண்ணி பார்த்தோம். என்ன ஒரு சுவாரஸ்யம் பாருங்க, மதுரைக்காரங்களுக்கு இன்னொரு ஒரு இதுலயே ஒரு குசும்பு இருக்கும் போல் இருக்கு. பேர் வைக்கிறதெல்லாம் வந்து நிலங்களுக்கு பேர் வைக்கிறதெல்லாம் ஏதோ பேர்கள் நிறைய பேர் இடத்துல வச்சிருக்காங்க. சாமி பேர் வைக்கிறாங்க, இல்ல ஏதோ ஒரு பேர் வைக்கிறாங்க. இங்க பாருங்க, எய்ம்ஸ் டாக்டர் சிட்டியான். இது சரி, அது மதுரைக்குன்னே இருக்கக்கூடிய நையாண்டி போல் இருக்குது. அது அதுல எய்ம்ஸ் டாக்டர் சிட்டின்னு வைக்கிறாங்க, எய்ம்ஸ் சிட்டி வைக்கிறாங்க, எய்ம்ஸ் கார்டன் சிட்டி வைக்கிறாங்க. இந்த மருத்துவமனையுடைய மருத்துவமனை நேரடியாக மக்களுக்கு பலனளிக்கிறதுக்கான காலம் எவ்வளவு இருக்கோ தெரியல. ஆனா இந்த இடங்கள் எல்லாம் இந்த மருத்துவமனை கட்டி அது பில்டிங்கை நம்ம கண்ணில் பார்க்கறதுக்கு முன்னாடியே இங்க இன்னும் எவ்வளவு வீடுகள், கடைகள், இங்க ஒரு தனி நகரமே உருவாயிரும் அப்படிங்கிற அளவுக்கான சூழலை நம்ம நேர பார்க்க முடியுது.